வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாம் இதுவரையும் எந்த மாதிரி வீடியோ பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா, நம்ம சூரிய குடும்பத்தை பற்றின வீடியோக்கள் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். போன வீடியோ நாம் வந்து மஞ்சள் குள்ளன் பார்ட் ஒன் பார்த்துருந்தோம். மஞ்சள் குள்ளன் அப்படின்றது சூரியன். போன தடவை மஞ்சள் குள்ளனுடைய தோற்றம், அதோட வளர்ச்சி எப்படின்றத நம்ம வீடியோவில் பார்த்தோம். இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் இந்த சூரியனுடைய தோற்றம், அப்புறம் சூரியனுடைய முடிவு, சூரியன் இல்லாம போனா பூமிக்கு என்ன மாதிரி ஆபத்துகள் ஏற்படும், இல்ல சூரியனுடைய மாற்றங்களால பூமிக்கு என்ன மாதிரியான ஆபத்துகள்லாம் வர இருக்கு அப்படின்றத நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். சரி வாங்க, நம்ம நேரத்தை வீணடிக்காம நேரா வீடியோக்குள்ள போயிடலாம். சூரிய நெபுலா அப்படின்றது வாயுக்கள் மற்றும் தூசுக்கள் நிறைந்த மேகம். இந்த நெபுலாவில ஹைட்ரஜன், ஹீலியம், உலோகங்களோட தூசுகள், பனிக்கட்டிகள் இதெல்லாம் தான் அடங்கி இருக்கு. நெபுலாவில் இருக்கிற ஒவ்வொரு துகள்களுக்கும் நிறை இருக்கு, அதாவது மாஸ். மாஸ் இருந்தா கிராவிட்டி இருக்கும். அதனால ஒவ்வொரு துகள்களுக்கும் ஈர்ப்பு விசை அப்படின்றது இருக்கு. நெபுலா உருவாகும் போது அதுல இருக்கக்கூடிய வாயு, தூசுக்கள், துகள்கள் இதெல்லாம் பாத்தீங்கன்னா மெதுவாக தான் நகர்ந்துட்டு இருக்கும். ஒவ்வொரு துகள்களுக்கும் ஈர்ப்பு விசை இருந்தாலும் அது ரொம்ப பலவீனமா தான் இருந்துச்சு. நெபுலாவோட ஆரம்ப கட்டத்துல ஈர்ப்பு விசை அப்படின்றது பெருசா வெளிப்படாது. ஆரம்ப கட்டத்துல ஈர்ப்பு விசை குறைவாக இருந்தாலும் இது போக போக அதோட ஈர்ப்பு விசையால சின்ன சின்ன துகள்களை ஒன்னோடு ஒண்ணு இணைச்சு பெரிய துகள்களா உருமாறுது. இந்த பெரிய துகள்கள் உருவானதும் அதோட ஈர்ப்பு விசையும் அதிகமாகுது. இப்படி ஈர்ப்பு விசை அதிகமாகும் போது பெரும்பாலான துகள்கள் வந்து மையத்தை நோக்கி ஈர்க்கப்படுது. மையத்துல வந்து துகள்கள் வந்து குவியறதுனால அங்க நிறையும் அடர்த்தியும் அதிகமாகுது. இதனால மையத்தோட ஈர்ப்பு விசை அப்படின்றது ரொம்ப வலிமையானதா ஆகுது. மையத்தை நோக்கி நிறைய தூசு பொருட்கள் இதெல்லாம் ஈர்க்கப்படும் போது நெபுலாவானது சுருங்க தொடங்குது. இப்படி சுருங்க தொடங்கும் போது அது அது சுழற்சியை தொடங்க ஆரம்பிச்சிருது. இந்த சுழற்சி தான் ஈர்ப்பு விசைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு காரணம். இந்த நெபுலாவானது சுருங்க தொடங்கும் போது மையத்துல அழுத்தமும் வெப்பமும் அதிகரிக்குது. மையத்தோட வெப்பநிலை அப்படின்றது சுமார் பதினைந்து மில்லியன் டிகிரி செல்சியஸை இது அடையும் போது அணுக்கரு இணைவு வினை வந்து தொடங்குது. அணுக்கரு இணைவு வினை அப்படின்னா ஹைட்ரஜன் அணுக்கள் வந்து ஹீலியம் அணுக்களா மாறுறதுதான். இந்த வினை வந்து அதிக ஆற்றலை வந்து வெளியிடுது. இப்படி இந்த நெபுலா அப்படின்றது ஒரு தட்டு போன்ற ஒரு தோற்றத்தை அடையுது. அணுக்கரு இணைவு தொடங்கினதும் சூரியன் ஒரு நட்சத்திரமாக பிரகாசிக்க ஆரம்பிச்சிருது. இதைத்தான் நாம வந்து மஞ்சள் குள்ளன், அதாவது எல்லோ டிராஃப்ட் அப்படின்னு சொல்றோம். இந்த எல்லோ டிராஃப்ட் அப்படின்றது பாத்தீங்கன்னா ஒரு இளம் வயசு இருக்கக்கூடிய ஒரு சூரியன் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சது ஐயாயிரம் பில்லியன் ஆண்டுகள் வந்து இது வந்து நிலையான ஒரு ஆற்றலோட இருக்கும். ஏன்னா இது மையத்துல இருக்கக்கூடிய ஹைட்ரஜனை வந்து ஹீலியமா மாத்தக்கூடிய தன்மை கொண்டிருக்குது. ரெண்டாவது, ஹைட்ரஜனை வந்து இது அளவா தான் பயன்படுத்துது, அதிக அளவுல இது பயன்படுத்தல. இது ஒரு இயல்பு நிலை வெப்பத்துல இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். இது வந்து மஞ்சள் கலர்ல இருக்கு.
இந்த சூரியனுக்கு அப்படின்றதுக்கு ஒரு முடிவு காலம் வரணும் பாத்தீங்களா? இந்த மாதிரி இந்த இளம் வயசு மஞ்சள் குள்ளனா இருக்கக்கூடிய இந்த சூரியன் வந்து பாத்தீங்கன்னா சுமார் வந்து ஒரு அஞ்சு பில்லியன் வருடங்கள் வந்து தன்னோட ஆயுள் காலத்தை வந்து நெருங்கும் போது அது இறுதி கட்டத்தை நோக்கி நகர தொடங்கிடுது. இந்த மஞ்சள் குள்ளன் அப்படின்ற இந்த இளமையான சூரியன் வந்து அஞ்சு பில்லியன் வருடங்கள் வந்து நல்லா இருந்தாலுமே கூட இதுக்குன்னு ஒரு இறுதி காலம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? இந்த அஞ்சு பில்லியன் வருடங்களை வந்து அந்த நெருங்கும் போது தன்னுடைய ஆயுட்காலத்தோட முடிவை நோக்கி இது வந்து நகர தொடங்குது. எதனால வந்து இதுக்கு இந்த நிலைமை ஏற்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சூரியனோட மையத்துல இருக்கக்கூடிய ஹைட்ரஜன் எரிபொருள் மெதுவாக வந்து தீர ஆரம்பிக்குது. இதுதான் வந்து சூரியன் அழிய தொடங்குறதுக்கு ஒரு மெயினான ஒரு காரணம். இத்தனை வருஷமா பாத்தீங்கன்னா இந்த சூரியன்கிட்ட இருக்கக்கூடிய ஹைட்ரஜனை ஹீலியமா மாத்தக்கூடிய தன்மை இருந்தாலும் அது அந்த ஹைட்ரஜனை ஹீலியமா மாத்தக்கூடிய தன்மையை மெதுவா ரொம்ப ஸ்லோவா தான் அந்த ப்ராசஸை நடத்துது. அது முழுமையா அந்த ஹைட்ரஜன் வந்து தீர்ற கட்டம் நெருங்கும் போது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அஞ்சு பில்லியன் ஆண்டுகள் வந்து கடந்து போயிருது. அவ்வளவு சிக்கனமா இதை வந்து பயன்படுத்திக்குது. அந்த ஹீலியம் ப்ராசஸா மாறும் போதுதான் சூரியன் வந்து ஒளிர தொடங்குது. அதாவது அந்த நட்சத்திரமானது ஒளிருது. இப்ப வந்து பாத்தீங்கன்னா மையத்துல இருக்கக்கூடிய ஹைட்ரஜன் அப்படின்றது தீர்ந்துருச்சு. இத்தனை வருஷங்களா சூரியன் வந்து சிக்கனமா அந்த ஹைட்ரஜனை வந்து பயன்படுத்திட்டு இருந்துச்சு. இப்போ வந்து சுத்தமா தீர்ந்துருச்சு. இதுக்கு மேல வந்து சூரியன் ஒளிராது. ஏன்னா இப்ப வந்து சூரியனுக்குள்ள இருக்கக்கூடிய இதுக்கு தே- என்ன தேவை அப்படின்னா ஹீலியம் வந்து தேவை. இப்ப அந்த சூரியன் வந்து இப்ப ஹைட்ரஜன்ல இருந்து ஹீலியத்தை மாத்தக்கூடிய இந்த அணுக்கரு இணைவு அப்படின்றது நடக்கல அப்படின்னா சூரியன் வந்து இப்ப அடுத்த ஸ்டேட் என்னவா மாறுது அப்படின்னா சிவப்பு ராட்சச நிலைக்கு வந்து மாறுது. அதாவது ரெட் ஜெயின் ஸ்டேட் அப்படின்ற ஒரு நிலைக்கு வந்து சூரியன் வந்து மாறுது. இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து அணுக்கரு இணைவு அப்படின்றது ஹைட்ரஜன் இல்லாதனால நடக்கல. அதனால இதுவரையும் ஆற்றலை உள்வாங்கிக்கிட்டு இருந்தக்கூடிய இந்த தன்மை வந்து பாத்தீங்கன்னா ஆற்றலை வந்து வெளியிட தொடங்குது. இந்த மையத்துல இருந்து வெளிவரக்கூடிய ஆற்றல் வந்து சூரியனோட வெளிப்புற அடுக்குகளை வந்து விரிவடைய செய்யுது. இப்படி விரிவடைய செய்யும் போது அதோடைய மேல்புற அடுக்குகள் வந்து கொஞ்சம் குளிர்ச்சி அடையுது. அப்படி குளிர்ச்சி அடையும் போது அது வந்து சிவப்பு நிறத்துல மாறுது. இந்த சூரியன் வந்து சிவப்பு நிறத்துல ஒளிர்றதுக்கு இதுதான் காரணம். அதாவது இந்த இதுக்கு பாத்தீங்கன்னா சிவப்பு ராட்சசன் அப்படின்னு பேர் வந்ததுக்கு இது ஒரு முக்கியமான காரணம். ஏன்னா அது சிவப்பு நிறத்துல அது விரிவடையும் போது அதோடைய நிறம் வந்து மஞ்சள் நிறத்துல இருந்து சிகப்பு நிறத்துக்கு வந்து மாறுது. இப்ப வந்து பாத்தீங்கன்னா பூமிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வந்து ஏற்படுது. இப்படி விரிவடையும் போது பாத்தீங்கன்னா இது புதன் அப்புறம் வீனஸ் கோள்களை வந்து முழுங்கிரும். இப்ப பூமியை நெருங்கி அது பெருசா வளர்ந்துகிட்டே வந்திருக்கிறதுனால பூமியில வந்து வெப்பத்தன்மை வந்து அதிகமாயிரும். இதனால பூமியில இருக்கக்கூடிய எல்லா உயிர்வாழ் ஜீவன்களும் வந்து இறந்து போயிரும். மனிதர்கள் உட்பட எல்லாருமே வந்து பூமியில இறந்து போயிருவாங்க. இது வந்து பாத்தி- இந்த நிலை அப்படின்றது பூமிக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அழிவுக்கான ஒரு இதுதான். அதாவது இந்த நிலை வர்றதுக்கு இன்னும் பல ஆயிரம் பில்லியன் ஆண்டுகள் ஆகும். நம்மளோட இப்போ நம்ம சூரியன் கரண்ட்ல இருக்கக்கூடியது வந்து மஞ்சள் குள்ளனா இருக்கிறாரு. இவர் வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சது ஐயாயிரம் பில்லியன் ஆண்டுகள் வந்து இன்னும் வந்து நல்லா ஹெல்த்தியா வந்து சர்வே பண்ணுவாரு. அதனால நம்மளுக்கு இதை பத்தி பிரச்சனையும் கிடையாது, பூமிக்கு இப்போதைக்கு ஒரு எந்த பாதிப்புமே கிடையாது. ஆனா சூரியனுடைய முடிவு அப்படின்னு வரும்போது பூமியில இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்களும் அழிஞ்சுதான் தீரணும். இதுதான் வந்து இதோட விளைவு. இப்படி வந்து பாத்தீங்கன்னா சூரியன் வந்து சிவப்பு ராட்சசனா மாறும்போது பாத்தீங்கன்னா அதோடைய மேல்புற அடுக்குகள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு குளிர்ச்சி விரிவடைஞ்சு குளிர்ச்சியாகி சிகப்பு நிறத்துல காணப்படுறதுனாலதான் அது சிகப்பு ராட்சசன் அப்படின்னு நாம் பார்த்தோம். இப்ப அந்த அடுக்குகள் அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமா சூரியன் உள்ள இருந்து ஒவ்வொரு அடுக்குகள்லாம் பிரிஞ்சு போக ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமா அந்த அடுக்குகள்லாம் பிரிஞ்சு போயிட்டே இருக்கும். இந்த ப்ராசஸ் அப்படின்றது பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவா தான் நடக்கும். ஆனா தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருக்கும். சூரியனுக்குள்ள இருந்தக்கூடிய அடுக்குகள் கொஞ்சம் கொஞ்சமா பிரிஞ்சு ஒரு சிதைவு ஏற்பட்டா எப்படி இருக்கும், பிளாஸ்ட்ல எல்லா பொருட்களும் வெடிச்சு செதற மாதிரி இது இது அந்த அளவுக்கு ஆபத் அபாயத்தை வந்து ஏற்படுத்தாம இருந்தாலும் இது வந்து ரொம்ப ஸ்லோவா தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருக்கும். இதனால எந்த பாதிப்பும் வராது. அந்த மேல மேல இருக்கக்கூடிய அடுக்குகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே அந்த மண் வளிமண்டலத்துல அப்படியே சுத்திக்கிட்டு இருக்கும். இப்போ அந்த அடுக்குகள் அப்படின்றது என்ன, அப்படி அந்த அடுக்குகளுக்கு என்ன பேர் சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கோள்களுடைய நெபுலா அப்படின்ற பேரு அந்த அடுக்குகளுக்கு கிடைக்குது. இப்ப வந்து அந்த சூரியன் மேல இருக்கக்கூடிய அந்த அடுக்குகள்லாம் பிரிஞ்சு வந்துகிட்டே இருக்குது. இதோட எத்தனை வருஷம் இந்த மாதிரிலாம் பிரிஞ்சு வந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஆயிரம் வருஷமாச்சு இது வந்து பிரிஞ்சு வந்து சூரியன்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா அந்த தூசு துகள்கள் மாதிரி வெளியே வந்துகிட்டே தான் இருக்கும். இது தொடர்ச்ச தொடர்ச்சியாகவும் பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவா நடக்கும். அதே மாதிரி தொடர்ச்சியாகவும் இந்த ப்ராசஸ் வந்து நடந்துகிட்டே இருக்கும். இப்ப வந்து வளிமண்டலத்துல இருக்கக்கூடிய வந்து பாத்தீங்கன்னா இந்த கோள்களின் நெபுலா அப்படின்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரகாசமான வாயு மற்றும் தூசு மேகத்தாலான உருவம். இதைத்தான் வந்து பாத்தீங்கன்னா கோள்களின் நெபுலா அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு ஏன் வந்து கோள்களின் நெபுலா அப்படின்னு ஒரு பேர் வந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுக்கும் கோள்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. ஆனா ஏன் இந்த பேர் வந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த வானியலாளர்கள் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா இந்த தொலைநோக்கிகள் மூலமா வந்து விண்வெளி அப்படியே பார்த்துட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா இந்த இந்த நெபுலா வந்து பாக்குறாங்க. அது பாக்குறதுக்கு பாத்தீங்கன்னா ஒரு கோள் போலவே இருந்திருக்கு. அதனால அவங்க ஆரம்ப காலத்துல இதுக்கு வந்து கோள்களின் நெபுலா அப்படின்னு பேர் வச்சுட்டாங்க. ஆனா உண்மையில சொல்ல போனா இது கோள்கள் மாதிரி மட்டும் இல்லை, இதுக்கு வந்து ஒரு நிலையான ஒரு வடிவமே கிடையாது. எல்லா இது வந்து அங்கிருந்து வெடிச்சு சிதறக்கூடிய மேலடுக்குகள் தானே. அதனால இதுக்கு வந்து ஒரு வடிவமே கிடையாது. இது வந்து இது வந்து என்ன ஸ்ட்ரக்சர்ல வேணாலும் இது இருக்கும். உண்மையில இந்த கோள்களின் நெபுலா அப்படின்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நட்சத்திரங்கள் இறப்பின் போது உருவாகக்கூடிய ஒரு மேகம். இதுதான் இதோடைய டெபினிஷன். இந்த கோள்களின் நெபுலா அப்படின்றது ஒரு ஒரு ஒளிரக்கூடிய ஒரு மேகம். இது வந்து பாத்தீங்கன்னா விண்வெளியில அப்படியே சுத்திட்டு கிடக்கும். இது ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு ஆயிரம் வருஷம் ரெண்டாயிரம் வருஷம் வந்து அப்படியே சுத்திட்டு இருக்கும். ஏன்னா இது ஏன் ஒளிருது அப்படின்னு பாத்தீங்கன்னா சூரியன்ல இருந்து வெளியேறின மேலடுக்குகள் தான். அதுல நிறைய வந்து அந்த வாயுக்களோட எச்சங்கள்லாம் இருக்கும். ஹைட்ரஜன், ஆக்சிஜன், நைட்ரஜன் இது போன்ற நிறைய எச்சங்கள் வந்து இதுல இருக்கிறதுனால இது வந்து ஒளிர் ஒளிர் தன்மை கொண்டதா இருக்குது. இது விண்வெளியில அப்படியே கொஞ்சம் குறிப்பிட்ட ஆண்டுகள் வந்து சுத்திக்கிட்டே இருக்கும். அப்புறம் இந்த வாயுக்கள் வந்து தீர்ந்து போனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா விண்வெளியில வந்து அப்படியே செதறி போயிடும். இதோட ஒளி வந்து மங்கி அப்படியே செதறிடும். இதோட இந்த கோள்களின் நெபுலாவோட ஆயுள் வந்து முடியுது. வீடியோ ரொம்ப லென்த்தா போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். சரி வாங்க அடுத்த ஸ்டேஜ் பாருங்க. ரெண்டே ஸ்டேஜ் தான் இருக்கு, முடிச்சுட்டு நம்ம டக்குன்னு வீடியோவை முடிச்சிடலாம். வெளிப்புற அடுக்குகள்லாம் வெளியேறின பிறகு சூரியனோட மையம் வந்து ஒரு சின்னதாகி அடர்த்தியான வெள்ளை குள்ளன் அப்படின்ற, அதாவது ஒயிட் டிராப் அப்படின்ற ஒரு நிலைக்கு வந்து வந்துரும். இது வந்து பாத்தீங்கன்னா கோள்களின் நெபுலா எப்படி வந்து கொஞ்சம் குறிப்பிட்ட காலம் வந்து ஒளிர்ந்துட்டு அதோடைய ஆயுள முடிக்குதோ அதே போல இது வந்து இந்த இதுவும் பாத்தீங்கன்னா மெதுவா குளிர்ச்சி அடைஞ்சு நான் காலப்போக்குல இந்த வெளிச்சமும் மங்கி போயிடும். இப்போ வந்து வெள்ளை குள்ளன் அப்படின்றதுக்கு ஒரு உதாரணம் பாத்தீங்கன்னா சீரியஸ் பி போன்ற நட்சத்திரங்கள்லாம் இருக்கு. அந்த நட்சத்திரங்களை வந்து ஆய்வு செஞ்சுதான் வந்து வெள்ளை குள்ளன் அப்படின்ற ஒரு நிலை இருக்கு, ஒரு ஒரு நட்சத்திரத்தோட நிலை இரு வருது அப்படின்னு சொல்லி ஆய்வாளர்கள்லாம் வந்து சொல்றாங்க. இந்த வெள்ளை குள்ளனுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா கருப்பு குள்ளன் அப்படின்ற ஒரு நிலைக்கு போகுது. இந்த வெள்ளை குள்ளன் அது மேல ஒரு ஒளி, அந்த ஒளிர் தன்மை வந்து இருக்கு பாத்தீங்களா. இது வந்து பாத்தீங்கன்னா முழுமையா வந்து இந்த ஒளிரும் தன்மை நிறுத்தப்படும் போது பாத்தீங்கன்னா இந்த வெள்ளை குள்ளனானது கருப்பு குள்ளனாக மாறும். இதுதான் சூரியனோட இறுதியான நிலை. இந்த கருப்பு குள்ளனா மாற வந்து ரொம்ப ஆண்டுகள் வந்து பிடிக்கும். ஏன்னா அதுல இருக்கக்கூடிய மொத்த எரிபொருட்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா தீரணும் இல்லையா. தீர்ந்ததுக்கு அப்புறம் தான் பாத்தீங்கன்னா அந்த ஒளிரும் தன்மை வந்து குறைஞ்சு அது ஃபுல்லா ஒளிராம ஒரு கருப்பு கல்லு மாதிரி ஆயிரும்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சூரியனோட ஆயுள் வந்து முடிஞ்சு போச்சு. இப்படி ஆகிறதுக்கே வந்து பல ஆயிரம் பில்லியன் ஆண்டுகள் வந்து ஆகும். இந்த கருப்பு குள்ளன் அப்படின்றது பாத்தீங்கன்னா இதுவரையும் வந்து நிரூபிக்கப்படல. இது ஏன் ஏன் நிரூபிக்கப்படலைன்னா நம்மளுடைய பிரபஞ்சம் வந்து தோன்றி வந்து அத்தனாயிரம் வருடங்கள் இன்னும் ஆகல. ஒருவேளை மேற்கொண்டு இதை வந்து இதுக்கு ஆராய்ச்சிகள்லாம் இன்னும் நடந்துட்டு தான் இருக்கு. இந்த கருப்பு குள்ளனை பத்தி பிரபஞ்சங்கள் ஆராய்ச்சி பண்றது நம்மளோட சோலார் சிஸ்டம் உருவாக்கி வந்து அத்தனை வருடங்கள் ஆகல. அதனால நாம இன்னும் பார்க்கல. அந்த அளவுக்கு டெக்னாலஜியில வந்து நாம இன்னும் மேம்படலை. இது வந்து பாத்தீங்கன்னா நட்சத்திரங்கள் மேல நடத்தப்பட்ட ஆராய்ச்சிகளோட அடிப்படையில தான் வந்து இந்த கருப்பு குள்ளன் நட்சத்திரத்தோட சூரியனோட ஆயுள் முடியுது அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சிகப்பு ராட்சசர் அப்படி அந்த அந்த நிலை எல்லாமே வந்து ஆய்வுகளை நிரூபிக்கப்பட்டிருக்கு. வெள்ளை குள்ளன் அப்படின்றதுக்கான ஆய்வுகளும் இருக்கு. மஞ்சள் குள்ளனுக்கு எடுத்துக்காட்டா நம்ம சூரியனை தான் சொல்லி ஆகணும். அந்த மாதிரி ஏகப்பட்ட நட்ச-, ஏன்னா ஒரு நட்சத்திரம் அப்படின்றனால பிரபஞ்சத்துல ஏகப்பட்ட நட்சத்திரங்கள் இருக்கு. இந்த நிலையை அடைஞ்சு மாறுற நட்சத்திரங்கள் ஏகப்பட்டது இருக்குது. அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த மூணுக்கும் இருக்கு. இந்த கருப்பு குள்ளன் அப்படின்றதுக்கு மட்டும் வந்து நம்ம கிட்ட ஆதாரங்கள் கிடையாது. இதோட ஒரு கரு ஆய்வியல் கருத்துக்களா தான் இது வந்து இன்னும் இருந்துட்டு இருக்குது. இதை பத்தி நம்ம சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போகலாம். இன்னும் நாலஞ்சு வீடியோ போட்டா கூட இந்த சூரியனை பத்தி நம்மளால கம்ப்ளீட் பண்ண முடியாது. சரி, நம்ம ஓரலா இதை பத்தி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற ஒரு அடிப்படையில தான் இது வந்து போட்டிருக்கு. ஆல்ரெடி பாத்தீங்கன்னா ரொம்ப டைம் ஆகி போச்சு. இதுக்கே வீடியோ என்ன லென்த்து போகுது அப்படின்னு தெரியல.
மேற்கொண்டு இதை நம்ம இன்னும் போக போக நம்ம அந்த கோள்கள், கிரகங்கள் உருவானது இதை பற்றிலாம் படிக்கும் போது பார்த்தீங்கன்னா அங்கங்கே கொஞ்சம் விரிவாகவே நாம் இதை பற்றி பார்ப்போம். கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்லுங்க. இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க. அட்லீஸ்ட் உங்க கருத்துக்கள் என்ன அப்படின்றதாச்சும் கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா அப்பதான் நம்மளுக்கும் என்னன்னு தெரியும். சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.